வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். அமெரிக்காவின் வரிக் கொள்கையின் போது இலங்கைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை அமெரிக்காவுடன் கடன் வழங்குனர் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளதால் அமெரிக்காவின் வரிக் கொள்கையின் போது இலங்கைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், இல்லாவிட்டால் அமெரிக்க ஒப்பந்தத்தை மீறியுள்ளதாகவே கருதப்படும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பேராசிரியர் சரத் ராஜபத்ரனா எழுதிய இலங்கையில் உலகமயமாக்கலின் கொள்கை சவால்கள் புத்தக வெளியீடு நேற்று இடம்பெற்றது. இதன்போது இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்தார். இலங்கை அமெரிக்காவின் கடன் வழங்குனர் குழுவின் உறுப்பு நாடாகும். அதனால் அமெரிக்காவின் வரிக் கொள்கையின் போது இலங்கைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அமெரிக்கா இலங்கையின் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவின் உறுப்பு நாடு என்பதால் அவர்கள் அந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளனர். அதனால் அவர்கள் இலங்கையுடன் கலந்துரையாடல்களில் கலந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவுடன் கலந்துரையாடி இந்த 30% வரியை குறைத்துக் கொள்ள முடியாவிட்டால் அமெரிக்கா எமது ஒப்பந்தத்தை மீறியுள்ளதாகவே கருதப்படும். எவ்வாறு இருந்தாலும் இந்த 30% வரியை நாங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும். இலங்கை சர்வதேச பிணைமுறை வைத்திருப்பவர்களுக்கு அதன் கடன்களை தீர்க்க வேண்டும் என வாஷிங்டன் விரும்புகிறது. இருப்பினும் நமது பொருளாதாரம் சரிந்தால் இது சாத்தியமில்லை. எனவே அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டுள்ள 30% வரி தொடர்பில் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளின் போது இந்த கருத்தை எழுப்ப வேண்டும். பொருளாதார சீர்திருத்தங்கள் மற்றும் கடன் மறுசீரமைப்பை செயல்படுத்த அமெரிக்கா ஏற்கனவே இலங்கையை வலியுறுத்தியுள்ளது. இந்த பிரச்சினை அந்த பரந்த உரையாடலின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். ட்ரம்ப் நிர்வாகத்தின் கீழ் வர்த்தக நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்ட வியட்நாம் மற்றும் பங்களாதேஷ் போன்ற நாடுகள் இப்போது இலங்கையை விட வேகமாக முன்னேறி வருகின்றன. ஆனால் இலங்கை தொடர்ந்து போராடி வருகிறது. அத்துடன் சீனா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியாவை உள்ளடக்கிய பிராந்திய விரிவான பொருளாதார கூட்டாண்மையுடன் இலங்கை தீவிரமாக ஈடுபட வேண்டும். சீனாவின் பெல்ட் அண்ட் ரோட் முன்முயற்சி ஜப்பானின் ஆசிய பசிபிக் மூலோபாயம் மற்றும் இந்தியாவின் இந்திய பெருங்கடல் கட்டமைப்புடன் ஒத்துப்போக வேண்டும். குறிப்பாக இன்றைய மாறிவரும் புவிசார் அரசியல் நிலப்பரப்பை கருத்தில் கொண்டு இலங்கை இந்த முயற்சிகளுக்குள் மூலோபாய ரீதியாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். தற்போதைய உலகளாவிய ஒழுங்கில் வெற்றியாளர்களும் தோல்வியாளர்களும் உள்ளனர். நாம் எங்கு நிற்கிறோம் என்பதை தேர்வு செய்யும் அளவுக்கு நாம் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
<laughs> Why are we just going and say, we'll buy Coca-Cola from you or we'll buy gas from you? Okay, you are in breach of this. Now we have this main issue of how to deal with the US. We are still grappling with it. We have got 30%. You can't survive with 30%. They are going to ask for less. I hope they succeed. But otherwise, now you have to realize one thing. We have never told the US. US is a member of the OCC.
தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்று பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரை தொடர்பில் பிரதேச சபையால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் வன்னியசிங்கம் பிரபாகரன் தீர்மானம் ஒன்றை முன்வைத்தார். குறித்த தீர்மானம் சபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து கருத்து தெரிவித்த வன்னியசிங்கம் பிரபாகரன் குறித்த வழக்கில் பிரதேச சபையின் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் முன்னிலையாக வேண்டும் என தவிசாளரிடம் கோரிக்கை ஒன்றையும் முன்வைத்தார். இதற்கு பதில் வழங்கிய தவிசாளர் குறித்த வழக்கில் பிரதேச சபையின் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் இலவசமாகவே முன்னிலையாவார் என தெரிவித்தார். தேசிய மதம் மற்றும் சமூக மேம்பாட்டுக்காக நடவடிக்கை எடுக்க ஒருபோதும் தயங்க மாட்டேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அரசாங்க விவகாரங்களில் மகா சங்கத்தின் தொடர்ச்சியான வழிகாட்டல்களை எதிர்பார்ப்பதாகவும் தேசிய மத மற்றும் சமூக மேம்பாட்டுக்கான நடவடிக்கைகளை பின்வாங்காமல் செயற்படுத்துவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று பிற்பகல் கண்டியிலுள்ள ஜனாதிபதி மாளிகையில் மல்வத்து அஸ்கிரி உபய மகா விகாரையின் அருணாயக்க தேரர் உட்பட நிர்வாக சபை நாயக்க தேரர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இவ்வாறு குறிப்பிட்டார். பௌத்த சாசன விடயங்களில் எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்க்க பௌத்த விகாரை தேவாலகமம் சட்டம் போன்ற பல்வேறு சட்டங்களில் சரியான நேரத்தில் திருத்தங்களை கொண்டுவர வேண்டியதன் அவசியம் குறித்தும் பிக்குமார்களுக்கான கல்வி தொடர்பிலும் மகா சங்கத்தினர் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். தற்போதைய சவால்களை இனம் கண்டு மத விழுமியங்கள் மற்றும் கலாசாரத்தை பாதுகாக்க அரசாங்கம் முன்வந்து ஒரு வேலை திட்டத்தை வகுப்பதன் முக்கியத்துவம் மற்றும் பௌத்த சாசன பிரச்சினைகளுக்காகவும் பௌத்த சாசன முன்னேற்றத்துக்காகவும் அரசாங்கத்தின் பங்களிப்பு தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு புத்த சாசன செயற்பாட்டு ஆலோசனை குழுவின் ஒன்றை நிறுவுவதன் முக்கியத்துவம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. பௌத்த சாசன ரீதியாக நிலவும் பல்வேறு சவால்கள் மற்றும் நெருக்கடிகளை தீர்ப்பதற்கு தேவையான சட்ட நடவடிக்கை உடனடியாக தயாரிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க துறைசார் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார்.
யாழ்ப்பாணம் அராலியில் தனியார் போக்குவரத்து பேருந்து வயலுக்குள் பாய்ந்து விபத்துக்குள்ளானது. யாழ்ப்பாணம் அராலியில் தனியார் போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் 789 வழித்தட பேருந்து வயலுக்குள் பாய்ந்து விபத்துக்குள்ளானது. யாழ்ப்பாணத்தில் இருந்து பயணிகளை ஏற்றியவாறு சித்தங்கேணி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது வட்டுக்கோட்டை சந்தியை அண்மித்த பகுதியில் இருக்கும் வயலுக்குள் பாய்ந்து விபத்துக்குள்ளானது. பேருந்து குறைந்த வேகத்தில் சென்று கொண்டிருந்த வேளை வலதுபுறமாக வீதிக்கு மாறி மெதுவாக சென்ற வயலில் விழுந்தமை தெரிய வந்துள்ளது. எனினும் பயணிகள் எவருக்கும் உயிராபத்து ஏற்படவில்லை. இந்த நிலையில் வட்டுக்கோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு சின்னாற்றுக்குள் இருந்து நேற்று சடலம் மீட்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு நகர் பகுதியில் உள்ள சின்னாற்றுக்குள் இருந்து நேற்று சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலம் நீரில் மிதந்ததை அடுத்து முல்லைத்தீவு போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டனர். செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்த 54 வயதான நபர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் முல்லைத்தீவு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு ஏறாவூர்பற்று பிரதேசத்தில் யானை வேலி அமைக்கப்பட உள்ளது. மட்டக்களப்பு ஏறாவூர்பற்று பிரதேசத்தில் யானை வேலிகளை அமைக்கும் திட்டம் விரைவில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக பிரதேச சபை தவிசாளர் முத்துப்பிள்ளை முரளிதரன் அறிவித்துள்ளார். ஏறாவூர்பற்று செங்கலடி பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்று இடம்பெற்றது. தவிசாளர் முரளிதரன் தலைமையில் இடம்பெற்ற அமர்வில் அனைத்து உறுப்பினர்களும் பங்கேற்றனர். ஏறாவூர்பற்று செங்கலடி பிரதேச சபையின் நிர்வாக பிரிவில் உள்ள கிராமங்களை காட்டு யானைகளின் தொல்லையில் இருந்து பாதுகாப்பதற்கான இந்த வேலை திட்டத்திற்காக மக்கள் பிரதிநிதிகள் அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என தவிசாளர் கோரிக்கை விடுத்தார். செங்கலடி பதுளை வீதியில் உள்ள பல கிராமங்களில் காட்டு யானைகளின் தொல்லை அதிகரித்துள்ளது. தற்போது வேளாண்மை அறுவடை ஆரம்பித்துள்ள நிலையில் விவசாயிகளுக்கு காட்டு யானைகளின் அச்சுறுத்தல் அதிகரித்துள்ளதாகவும் மக்கள் பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த அமர்வில் கட்டாக்காலி மாடுகளின் தொல்லையை கட்டுப்படுத்த இருளில் உள்ள வீதிகளுக்கு மின் குமிழ்கள் பொருத்துதல் மற்றும் பாடசாலை மாணவ நலத்திட்டங்களையும் முன்னெடுப்பதற்கான தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டன. பாடசாலை மற்றும் மாகாண ரீதியான போட்டிகளில் சாதித்த மாணவர்கள் நேற்று வவுனியாவில் கௌரவிக்கப்பட்டனர். வவுனியா மாவட்டம் சார்பில் பாடசாலை மற்றும் மாகாண ரீதியிலான போட்டிகளில் பங்கு பெற்றி சாதித்த மாணவர்களை கௌரவிக்கின்ற நிகழ்வு நேற்று வவுனியா மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. வடக்கு மாகாண கல்வித்துறை போட்டிகள் மற்றும் வடக்கு மாகாண விளையாட்டு விழாக்களில் பங்கு பெற்றி 4 தங்கம், 14 வெள்ளி, 20 வெண்கலப் பதக்கங்கள் பெற்றமையை கௌரவிக்கும் நிகழ்வு நடாத்தப்பட்டது. ஓமந்தை விளையாட்டு மைதான வளாகத்தில் பொறுப்பதிகாரி எஸ். தனுராஜ் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் வவுனியா மாவட்ட செயலாளர் சரத்சந்திர, மேலதிக மாவட்ட செயலாளர் நாவண்ணா கமலதாசன் மற்றும் மாவட்ட விளையாட்டு அதிகாரி தேனா கமலன், விளையாட்டுத்துறை உத்தியோகஸ்தர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் பங்கேற்றனர். இதன்போது மாணவ மாணவிகளும் பதக்கங்கள், சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். மாகாண மட்ட கராத்தே சுற்றுப் போட்டியில் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மாணவர்கள் 6 பதக்கங்களை பெற்றுள்ளனர். பாடசாலைகளுக்கு இடையிலான மாகாண மட்ட கராத்தே சுற்றுப் போட்டியில் பங்கு பெற்றிய யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மாணவர்கள் 3 தங்கம், 3 வெண்கலப் பதக்கம் உட்பட 6 பதக்கங்களை வென்றுள்ளனர். கடந்த 13ஆம் தேதி இடம்பெற்ற போட்டியில் மாணவர்கள் பதக்கங்களை பெற்றுக் கொண்டனர். இந்த மாணவர்கள் கல்லூரிக்கும் வடக்கு மாகாணத்துக்கும் பெருமை சேர்த்துள்ளனர். இவர்களை நெறிப்படுத்திய கல்லூரி முதல்வர், விளையாட்டு பொறுப்பாசிரியர் உட்பட பயிற்றுவிப்பாளர் விஜயராஜ் மற்றும் பழைய மாணவன் சாய் கோபிக்கு கல்லூரி சமூகம் சார்பில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. மாவட்ட ஒதுக்கீட்டு முறையில் ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் துணர் ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேற்று இடம்பெற்ற வேளை இவ்வாறு குறிப்பிட்டார். துணுக்காய் கல்வி வலயத்தில் கடமையாற்றிய 44 ஆசிரியர்கள் இடமாற்றம் பெற்று வெளிவலயங்களுக்கு சென்றுள்ளனர். இதனால் துணுக்காய் கல்வி வலயத்தில் ஏற்பட்ட 44 ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு வெளி வலயங்களில் பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்ட போதும் 4 ஆசிரியர்கள் மாத்திரமே இதுவரை கடமைகளை பொறுப்பேற்றுள்ளனர். இந்த நிலையில் இதுவரை கடமைகளை பொறுப்பேற்காத ஆசிரியர்கள் மீது கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார்.
எல்லா மாவட்டத்திலையும் நாங்கள் எல்லா வலயத்திலையும் பிரதேச கூட்டங்களில் தீர்மானம் ஒன்று எடுத்துக்கொண்டு வாரோம். என்னென்றால் கோட்டா முறையை கொண்டு வரணும் என்றும் போட்டி பரீட்சை மூலமாக எடுக்கிறதால இந்த கன சிக்கல் வருதுன்றதை நாங்கள் சொல்லிக் கொண்டு வாரோம். கோட்டா முறையை கொண்டு வந்தால் இங்க உள்ளாக்கள் இஞ்சான இருப்பினம் பிரச்சனையே வேற இடம் இல்லை. பற்றாக்குறை இருந்த நிலைமை பிறகு இப்ப 40 பேர் வரையிலேண்டா மாற்றத்திட்டம் என்ன படிக்கிறேன் இல்லையா எங்களை பிள்ளைகள் என்ன பன்னி என்றால் ஒதுக்கி விடுற நிலைமையும், முல்லைத்தீவு என்றால் அதை விட ஒதுக்கி விடுற நிலைமையும், துணுக்கா என்றால் அதை விட ஒதுக்கி விடுற நிலைமையும் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
உண்மையில என்ன சொல்லுங்க பாப்போம். என்ன ரவேனா இல்ல என்னன்னு சொன்னால்
யாழ்ப்பாணம் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியில் ஆடிப்பிறப்பு விழா இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரி முதல்வர் திருமதி சுலபாமதி தலைமையில் நேற்று ஆடிப்பிறப்பு விழா இடம்பெற்றது. விசேடமாக ஆடிக்குள் தயாரிக்கப்பட்டதுடன் அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் என அனைவரும் குடித்து மகிழ்ந்தனர்.
ஆடிப்பிறப்பிலே விசேஷமாக என்ன இருக்கும் என்று சொன்னால் ஆடிக்கூழ் சமைப்பது, கொழுக்கட்டை அவித்து சாப்பிடுவது போன்ற நிகழ்வுகள் சிறப்பாக செய்யப்படுகின்றது. எங்களுடைய மூதாதையர்கள் எங்களுக்கு விட்டு சென்றிருக்கின்ற எச்சங்கள் இவற்றை நாங்கள் எந்தளவு தூரம் கடைபிடிக்கின்றோம் என்பதுதான் இன்றைய காலத்திலே இருக்கின்ற கேள்விக்குறியாக இருக்கின்றது. எங்களுடைய பண்பாடு ரீதியாக கடைபிடித்து வருகின்ற இந்த பழக்க வழக்கங்களும் விழாக்களும் தற்காலத்திலே எந்தளவு தூரம் அவை கடைபிடிக்கப்படுகின்றன, இனிவரும் காலங்களில் அவை எந்தளவு தூரம் இவை பின்பற்றப்படுகின்றன என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. எதிர்காலத்தில் இந்த நிகழ்வுகளை நாங்கள் சரியான முறையில் செய்ய வேண்டுமே ஆக இருந்தால் எங்களுடைய இளைஞர்கள் யுவதிகளிடத்திலே இவை கையளிக்கப்பட வேண்டியதாக இருக்க வேண்டும்.
செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி நேற்று கொழும்பில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் குழப்பம் ஏற்பட்டது. செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி கொழும்பில் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பேரணியாக செல்ல முயன்ற வேளை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் அமைதியின்மை ஏற்பட்டது.
செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்பாக நீதிக்கான மக்கள் சக்தி ஏற்பாடு செய்த போராட்டம் இன்று இடம்பெற்றது. புத்த தேசமா புதைகுழி தேசமா, செம்மணியில் எலும்புகளாக எம்மவர்கள் சர்வதேசமே, தமிழர்களை ஏமாற்றாதே, யுத்த குற்றத்தின் சாட்சி செம்மணி, வடகிழக்கில் நில ஆக்கிரமிப்பை நிறுத்து போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியுமே ஆர்ப்பாட்டக்காரர்கள் தமது எதிர்ப்பை தெரிவித்தனர். போராட்டத்தில் சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகள் விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல், சிவில் சங்க உறுப்பினர்கள், ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் மற்றும் பொதுமக்கள் என பலர் போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது ஊடகங்களுக்கு ஆர்ப்பாட்டக்காரர்களின் மத்தியில் கருத்து தெரிவித்த சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல்,
எனவே தங்களுடைய உறுப்பினர்களுக்கு நீதி கேட்காதவர்கள் தமிழ் மக்களுக்காக நீதி கேட்கப் போகின்றார்களா? சர்வதேசத்திடம் கூறுகின்றோம், வடகிழக்கில் நடந்தது இனப்படுகொலை என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள், தமிழர்கள் என்பதற்காகத்தான் கொல்லப்பட்டார்கள் என்று கூறுகின்றோம். எனவே தமிழர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் முதலால் சுயநிர்மை உரிமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த சுயநிர்ணய உரிமையோடு வடமக்கள், வடகிழக்கு மக்கள் அரசியல் அதிகாரத்தோடு தங்களை தாங்களே ஆளுகின்ற ஒரு நீதியான அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுக்குமாறு கூறுகின்றோம். சர்வதேசம் தலையிட வேண்டும் என்று கூறுகின்றோம்.
ஆர்ப்பாட்டக்காரர்கள் முன்னோக்கி பேரணியாக செல்ல முயன்ற வேளை போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் தங்களை நோக்கி செல்வதற்கு அனுமதிக்குமாறு போலீசாரிடம் வேண்டுகோள் விடுத்த போதிலும் போலீசார் அதற்கு அனுமதிக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் முன்னோக்கி நகர முற்பட்ட வேளை போலீசார்
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.